பொலிஸ்மா அதிபர் பூஜித் ஜயசுந்தரவினால் 14 பிரதி பொலிஸ்மா அதிபர்களுக்கான நியமன கடிதங்கள் இன்று வழங்கி வைக்கப்பட்டன.
சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகராக செயற்பட்ட 14 பேரே பிரதி போலீஸ் மா அதிபர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். அவர்களுள் போலீஸ் ஊடக பேச்சாளராக செயற்பட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் அஜித் ரோஹன மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பிரியந்த ஜெயக்கொடி ஆகியோர் உள்ளடங்குகின்றனர்.
නොඑක් අය නොඑක් විදිහට වර්ණැගුවට
சிலர் மாறுபட்ட கோணத்தில் கவனிக்கப்படுகின்றனர். அவர்கள் மாறுபட்ட விடயங்களை மாறுபட்ட கோணங்களில் கூறுகின்றனர். அவை எவ்வாறு இடம்பெறுகின்றன என்பதை நாம் அறிவோம். அவர்கள் எதனை கூறிய போதிலும் எமக்கு பிரச்சினை இல்லை. அவை தனிப்பட்ட கருத்துக்கள் அல்ல. சமூகம் உங்களை பற்றி கண்காணிக்கும் கோணமே அது. தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய சில இடங்களில் சில விடயங்கள் இடம்பெறலாம். அது எவருக்கும் இடம்பெறலாம். எமது பொறுப்புகளை நாம் உரிய வகையில் நிறைவேற்றவில்லை எனின் அது எமது தோல்வியாகும். அதனால் நன்றாக திட்டமிட்டு தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரலுக்கு செல்லாது அதிகாரிகள் என்ற ரீதியில் நாம் எடுக்க வேண்டிய பல்வேறு நடவடிக்கைகள் காணப்படுகின்றன.